வாங்க சார், வணக்கம். நம்ம உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். சார் இது பார்த்தீங்கன்னா 92 சென்ட்டு. 92 சென்ட்டில் அழகான ஒரு வீடு இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது சார். இந்த வேர்க்கடலை போட்டிருக்காங்க இல்லையா, இந்த வேர்க்கடலை போட்டிருக்கிறது எல்லாமே வந்து பவுண்ட்ரி தான் சார், இன்க்ளூடிங் அந்த வீட்டோடு சேர்ந்து வர்றது. மொத்தம் வந்து 92 சென்ட்டு, ரைட்டுங்களா சார்? இது கரெக்டாக வந்து நமக்கு காஞ்சிபுரம் வந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு எக்ஸாக்டாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 12-13 கிலோமீட்டரில் இந்த சைட்டு, இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு சார். ரைட்டுங்களா சார்? நமக்கு காஞ்சிபுரம் பக்கத்தில் வீடோட ஒரு சின்னதாக ஒரு இடம், ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு லைக் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப இஷ்டப்படுறவங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப கரெக்டான இருக்கும் சார். இது வந்து போரு, ரைட்டுங்களா? இந்த போருக்கு பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. ஃபுல்லாகவே சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 தென்னை மரம் வந்து வச்சுருக்கிறாங்க சார், ரைட்டுங்களா? இந்த வீடுக்குள்ளே இருக்கிறது, வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றது வந்து நான் காமிச்சிருக்கேன் சார். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நமக்கு இந்த லேண்டோட ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் கிட்டே இருக்குது சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ், ரைட்டுங்களா? தார் ரோடு ஃப்ரண்டேஜ். இதில் வந்து பஸ் போகிற ரூட்டு தான் சார், ரைட்டுங்களா? டைமிங்க்கான பஸ்ஸு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? பாருங்கள் வீடு. வீட்டோட ஃப்ரண்ட்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 27க்கு 51, ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 1400 சதுர அடியில் வந்து வீடு கட்டியிருக்காங்க சார். 3 பெட்ரூம் இருக்குது. கீழே வந்து 2 பெட்ரூமு, மேலே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது, ரைட்டுங்களா? ஆமாங்க சார். பாருங்கள், கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் காமிச்சிருக்கேன். இந்த பெட்ரூமு, கிச்சனு இது எல்லாமே நான் காமிச்சிருக்கேன் சார். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்திருக்கிறது வீட்டோட ஃப்ரண்ட்டில் தான் நம்ம வந்திருக்கோம். இந்த தார் ரோடோட ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 150 அடி கிட்ட இருக்குது சார், ரைட்டுங்களா சார்? வாங்க சார். இதோட ரேட்டு வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, டோட்டலாக அந்த 92 சென்ட்டு இன்க்ளூடிங் இந்த வீட்டோட சேர்த்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் சொல்கிறாங்க சார். ஆமாங்க சார். போரு கிட்ட 1400 சதுரடியில் வந்து வீடு. அது மொத்தம் வந்து எவ்வளோ சதுரம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 சதுரம் கிட்ட வீடு இருக்குது சார். ஆமாங்க சார், ரைட்டுங்களா? இந்த இடம், இந்த வீடு பிடிச்சிருந்தேன்னா என்னுடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்துட்டு சைட்டு விசிட்டு காட்டுறேன் சார், ரைட்டுங்களா? தொடர்ந்து என்னோடய சேனலை வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள் சார், இது வந்து ஒரு பெட்ரூமு, ரைட்டுங்களா? முன்னாடி வந்து ஒரு போர்ட்டிகோ இருக்குது. இது வந்து கிச்சனு, இது வந்து ஹாலு, ரைட்டுங்களா? கீழேயே வந்துட்டு 2 பெட்ரூம் இருக்குது, கிச்சனு, ஹாலு, பூஜை ரூம் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது சார். மேலே வந்து ஒரு பெட்ரூம் வந்து இருக்குது, ரைட்டுங்களா? அதை வந்து யூஸ் பண்ணலை, ஆனால் பட்டு நம்ம வாங்குறவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரைட்டுங்களா சார்? நமக்கு காஞ்சிபுரம் வந்து கரெக்டாக நமக்கு ஒரு 13 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு சார், ரைட்டுங்களா?
92 சென்ட்டு சார். அவர் மொத்தமாக டோட்டலாக 92 சென்ட்டு வீடோடு சேர்த்து 1 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தான் சார், பேசலாம். ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து சூப்பரான ஒரு இடம் சார். பாருங்கள், இது பின்பக்கம் போகிறதுக்கான வழி. ரைட்டுங்களா சார்? பின்பக்கம் வந்து அப்படியே போய்க்கலாம் இடத்துக்கு. பாருங்கள், இதுதான் வந்து பின்பக்கத்தில் இருக்கிற லேண்டு நான் காமிச்சிருந்தேங்க இல்லைங்களா, அதுதான் சார். வாங்க சார், மேலே போய் பார்க்கலாம். ரைட்டுங்களா? இந்த இடம், இந்த வீடு, இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். ரைட்டுங்களா சார்? பாருங்கள், இது வந்து போர்ட்டிகோ முன்னாடி இருக்கிறது. இது வந்து படிக்கட்டு சார் மேலே போகிறதுக்கு. மேலே போய் காட்டுறேன் பாருங்கள், வாங்க. ரைட்டுங்களா சார்? 1 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம் சார். ரைட்டுங்களா சார்? இப்போ வந்து வீடு கட்டணுன்னா எடுத்து பார்க்கலாம் சார். இப்போ வந்து கிட்டத்துக்கே கம்பி, மணல், செங்கல் அந்த மாதிரி பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு பெட்டராக இருக்கும் சார். ஓகே, நன்றி, வணக்கம்.